கோட்டு சூட்டு அணிந்து வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். ஆயிரக்கணக்கான பேர் கோட்டு சூட்டு அணிந்து அந்த பேரணியில் கலந்து கொண்டார்கள், பங்கேற்றார்கள். ஆனால் நான் எதிர்பார்த்ததைப் போல கோட்டு சூட்டு அணிந்தவர்களை தனியே ஒரு படைவரிசையாக வழிநடத்த வேண்டும் என்கிற கனவு நனவாகவில்லை. அந்த பெருங்கடலில் பெருந்திரளில் எல்லோரும் கலந்து போனோம், கரைந்து போனோம். பல்லாயிரக்கணக்கான மகளிர் பானை சின்னம் பொறிக்கப்பட்ட சீருடையோடு பேரணியில் பங்கேற்றார்கள். குழந்தை குட்டிகளோடு வந்திருந்தார்கள். அவர்களை மட்டும் தனியே பிரித்து ஒரு மகளிர் படைவரிசை என்கிற அடிப்படையிலே அந்த அணிவகுப்பிலே பங்கேற்க செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்தோம். அவர்கள் ஒரு இடத்திலே தனியாக திரண்டு நின்ற நிலையிலும் கூட அந்த பெருந்திரளில் அவர்களும் கரைந்து போனார்கள். எத்தனை லட்சம் பேர் வந்தார்கள் என்று மதிப்பிட முடியாத அளவுக்கு திரள் திரளாக நமது சிறுத்தைகள் வந்து கொண்டே இருந்தார்கள். நாலரைக்கே பேரணியை தொடங்கிவிட்டோம், ஏழரைக்கே நிகழ்வை முடித்து விட்டோம். ஆனால் பத்து மணி வரையில் அந்த பெருந்திரள் திருச்சிராப்பள்ளியின் வீதிகளில் வீறுநடை போட்ட வண்ணம் இருந்தார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. எந்த ஒரு ஊடகத்திலும் இது குறித்து பெரிதாக பதிவு செய்யவில்லை. இன்றைக்கு நாளேடுகளில் பக்கம் பக்கமாக வண்ண வண்ணமாக ஐந்து லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் என்று அவர்களே ஒரு கணக்கு போட்டு மதுரையிலே நடைபெற்ற மோடி பக்தர்களின் மாநாடு, முருக பக்தர்கள் என்கிற பெயரில் கூடிய மோடி பக்தர்களின் மாநாடு, தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரர்களை கொண்டு வந்து குவித்து இது ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்களின் மாநாடு, இந்துக்களின் மாநாடு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளேடுகள் மட்டுமின்றி சமூக ஊடகங்களும் சேட்டலைட் தொலைக்காட்சிகளும் இதற்கு மிகப்பெரிய அளவிலே முக்கியத்துவம் கொடுத்து தொடங்குவதற்கு முன்பே பூதாகரப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிற போதே அதனை எந்த அளவுக்கு ஊதி பெருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊதி பெருக்கி பூத கண்ணாடியால் பிரம்மாண்டமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பேரணிக்கு உள்ளே ஏதோ ஒரு பக்கத்தில் மூன்று கால செய்தி, அவ்வளவுதான். மேடையில் நான் நின்ற ஒரே ஒரு படம். மக்கள் திரளை ஒரு படமாக கூட எடுத்து போட அவர்களுக்கு மனம் வரவில்லை. அப்படிப்பட்ட காழ்ப்புணர்வு கொண்டவர்களின் கைகளில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் சிக்கி இருக்கின்றன என்பதை பார்க்க முடிகிறது. நாம் ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறோம். அந்த கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு ஏடு மூன்றாவது பக்கத்திலோ ஐந்தாவது பக்கத்திலோ இடதுபுறத்திலே மூன்று காலம் ஒரு செய்தியாக போட்டார்கள், அவ்வளவுதான். கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக நம்மை வெளிச்சத்தில் காட்டாமலேயே இருட்டடிப்பு செய்து வருகிறவர்கள் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிற நிலையிலும் கூட தொடர்ந்து அதே இருட்டடிப்பு செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். நம்மை ஒரு சக்தியாக காட்ட அவர்களுக்கு மனம் ஒப்பவில்லை, ஒவ்வவில்லை. திருப்பரங்குன்றத்திற்கு நான் சென்றிருந்தேன். நம்முடைய தோழர்களின் அழைப்பை ஏற்று முருகன் கோவிலில் வழிபாடு செய்தேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை நான் போனது எனக்கு நினைவிருக்கிறது. அப்போது நான் மதுரையிலே தடய அறிவியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்த காலம். மீண்டும் அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் எனக்கு எழுந்தது. சென்றேன். இப்போது கோவிலை சீர் செய்து கொண்டிருக்கிறார்கள், மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆகவே கருவறைக்குள்ளே இருக்கிற முருகனை அந்த குடைவரை கோயிலாக உள்ள அந்த குகையில் முருகனை பார்க்க இயலவில்லை. வெளியே ஒரு இடத்தில் அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற முருகன், தெய்வானை உள்ளிட்ட இதர தெய்வங்களை தரிசனம் செய்ய அனுமதித்தார்கள். பூஜை செய்து எனக்கு திருநீறு பூசினார்கள். கழுத்தில் எனக்கு மாலை அணிவித்தார்கள். தலையில் பரிவட்டம் கட்டினார்கள். உடன் வந்த தோழர்கள் அத்தனை பேரும் முருகனை தரிசித்தோம். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கோவிலுக்குள்ளே இருந்தோம். ஏராளமானவர்கள் என்னோடு படம் எடுத்துக் கொண்டார்கள். தூய்மை பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய பெண்கள் பல பேர் என்னோடு படம் எடுத்துக் கொண்டார்கள். எல்லாம் முடிந்து நான் வெளியே வாசலுக்கு வந்தபோது ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது நானாக வாங்கி எடுத்தேன். அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன்.
அப்போது நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீறு பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றியிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல். அதை பற்றி நாம் கவலைப்படவில்லை என்றாலும் கூட என் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், என் மீது நம்பிக்கையுள்ள பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு மணி நேரம் திருநீரை என் நெற்றியிலேயே வைத்திருந்த நான் கடைசியாக வண்டியில் ஏறுகிற போது அதை துடைத்தேன் என்றால் அது எப்படி இந்துக்களை அவமதித்ததாகும் அல்லது இந்துக்களின் மனதை புண்படுத்தியதாகும்? அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றால் வைக்கும்போதே அதை தவிர்த்திருக்க முடியும். கையிலே நான் வாங்கி கொண்டால் போதும். பூசாரிகள் யாரும் நெற்றியில் கட்டாயம் பூசியே தீருவேன் என்று வற்புறுத்துவதில்லை. பொதுவாக கோயில்களில் கருவறை பூஜை செய்யக்கூடியவர்கள் திருநீரை அள்ளி கையிலே தூக்கி போடுவார்கள். சில இடங்களில்தான் திருநீரை நெற்றியிலே பூசுவார்கள். ஆக கையை நீட்டினால் என் கையிலே திருநீரை கொடுத்து விடப் போகிறார்கள். நான் அதை பூசிக்கொள்ளாமலே கூட தவிர்த்திருக்க முடியும். எந்த கோவிலிலும் அப்படி நான் செய்வதில்லை. சில இடங்களில் நானே பூசை தட்டை வாங்கி கற்பூரம் ஏற்றி அவர்களை அவர்கள் செய்கிற பூஜை வேலையை நானே செய்வேன். எனக்கு அதிலே ஒரு ஈடுபாடு உண்டு, ஆர்வம் உண்டு. புண்ணியம் கிடைக்கும் என்பதற்காக திருநீறு பூசுவதும் இல்லை. அப்படி பூசியிருந்தால் அது எனக்கு ஏற்புடையதில்லை என்கிற எண்ணமும் எனக்கு இல்லை. அதை அழிக்க வேண்டும் என்கிற உள்நோக்கமும் கிடையாது. என் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்னை அழைத்து எனக்கு சிறப்பு செய்கிற போது அவர்களின் உணர்வை மதிப்பது என்னுடைய கடமை என்கிற பண்பு இயல்பாகவே என்னிடத்தில் உண்டு. குன்றக்குடி அடிகளாரை சந்திக்க சென்றபோது பெரியாரை வாசலில் வந்து வரவேற்ற அடிகளார், பழைய அடிகளார், பொன்னம்பல அடிகளாருக்கு முன்பு இருந்தவர், மூத்தவர், பெரியாரை வாசலில் வந்து வரவேற்ற போது திருநீறு பூசிதான் அழைத்திருக்கிறார் என்று நாம் படிக்க முடிகிறது.
பெரியார் அந்த இடத்திலே நான் கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ளவன், எனக்கு திருநீறு வேண்டாம் என்று மறுதளித்திருந்தால் அவர் முதிர்ச்சியற்றவர் என்றுதான் சமூகம் சொல்லும். பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் என்பது குன்றக்குடி அடிகளாருக்கு தெரியாதது அல்ல, தெரியும். ஆனால் அப்படி வரவேற்பதில் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி, மன நிறைவு. வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் திருநீர் பூசுகிற போது பெரியாருக்கும் பூசினால்தான் தனக்கு மனநிறைவு என்று கருதிய அடிகளார் அவ்வாறு திருநீறு பூசியிருக்கிறார். அவருடைய உணர்வுகளை மதிக்கிற வகையில் பெரியாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது பின்னாளில் நான் கேள்விப்பட்ட தகவல். ஆனால் எப்போதும் நான் என்னை சிறப்பு செய்யக்கூடியவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அணுகுமுறைகளை கையாண்டு வந்திருக்கிறேன். நானே கலசத்தில் தண்ணீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்திருக்கிறேன் பல கோவில்களில். என்னுடைய உறவினர்கள் அழைத்து, எனது இயக்க தோழர்கள் அழைத்து இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற போது அதை மறுதளிப்பதிலே எனக்கு எந்த மகிழ்ச்சியும் ஏற்பட போவதில்லை, அல்லது எதையும் நான் பெரிதாக சாதித்து விடப் போவதில்லை. அவர்கள் சொன்னதை நான் செய்தேன் என்பதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி, அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதை பார்க்கிற போது எனக்கு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். ஆனால் சங்கிகள் இன்றைக்கு நம்மை குறிவைத்து நமக்கு எதிராக அவதூறுகளை பரப்புகிற அரசியலை நாம் இங்கே பார்க்கிறோம். தமிழ்நாடு ஏதோ ஒரு திசைக்கு மடைமாற்றம் செய்யப்படுகிறது. இதுவரையில் கட்டி காப்பாற்றப்பட்ட சமூக நீதி அரசியல் இங்கே சிதைந்து போகுமோ என்கிற கவலை மேலிடுகிறது. வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக அதிமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு இந்த சங்க பரிவார கும்பலை தோள்களில் தூக்கி சுமக்கிறார்களே, இது எங்கே போய் முடியுமோ? தமிழ்நாட்டின் அரசியல் என்ன கதிக்கு ஆளாகுமோ என்கிற கவலைதான் நமக்கு மேலிடுகிறது. அடுத்த தேர்தலிலே எத்தனை இடங்களை வாங்கலாம், எத்தனை இடங்களில் வெற்றி பெறலாம், அதற்கு எந்த கூட்டணியில் சேரலாம் என்று எல்லோரும் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிற போது நமக்கு வரும் காலங்களில் தமிழ்நாடு என்ன நிலைக்கு ஆளாகுமோ என்கிற கவலை இருக்கிறது. இந்த கும்பலெல்லாம் வலுப்பெற்றால் இங்கே வட இந்திய மாநிலங்களில் நடக்கிற கும்பல் கொலைகள் கூட நடக்கும், மாப் லிஞ்சிங். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தலைவிரித்தாட வாய்ப்பு இருக்கிறது.
விளிம்பு நிலை மக்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியாத ஒரு அவலம் ஏற்பட்டுவிடும். இதுதான் நமக்குள்ள கவலை. முருக பக்தர்களுக்கு எத்தனையோ அடிப்படை கோரிக்கைகள் இருக்கின்றன. எத்தனை கோடி பேர் தமிழ்நாட்டிலே மனைப்பட்டா இல்லாமல் புறம்போக்குகளிலே குடிசை போட்டு வாழ்கிறார்கள். அந்த மக்களுக்கு மனைப்பட்டா வேண்டும் என்று இந்த கும்பல் எங்காவது போராடி இருக்கிறதா? கோவில் நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கிடக்கின்றன, தரிசாக கிடக்கின்றன. அந்த கோவில் நிலங்களிலே இந்த ஏழை எளிய மக்கள் குடியிருப்பதற்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த சங் பரிவார் கும்பல் கோரிக்கை எழுப்புமா? முருகன் கோவில்களில் தமிழில்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று ஏன் இந்த மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை அவர்களால் இயற்ற முடியவில்லை? அனைவருக்கும் கல்வி என்று பொதுவான ஒரு திட்டம் இருக்கிறதே, ஆனால் அனைவருக்கும் கல்வி போய் சேர்ந்திருக்கிறதா? அதற்கென்ன போராட்டங்களை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள்? அனைவருக்கும் வீடு என்கிற திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர அனைவருக்கும் வீடு கிடைத்திருக்கிறதா? வீடு இல்லாத மக்களுக்கு வீடு கட்டுவதற்காக என்ன போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள்? எத்தனை கிராமங்களில் சுடுகாட்டு பாதை இல்லாமல் அல்லலுறுகிறார்கள். மழை வெள்ளத்தில் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி தோளிலே பிணங்களை சுமந்து செல்லுகிற காட்சிகள் எங்கெல்லாம் இந்தியா முழுவதும் நடக்கின்றனவே. இதற்காக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? ஆக இந்த ஏழை எளிய மக்களின் அடிப்படை வசதிகளுக்காக, வாழ்வாதாரங்களுக்காக, அவர்களின் இதர இன்ன பிற கோரிக்கைகளுக்காக போராட முன்வராதவர்கள் மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால், ஆன்மீகத்தின் பெயரால் இந்த மக்களை பிளவுபடுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இதை எதிர்க்கிற நம்மை பார்த்து நாம் மதத்தின் பெயரால் அரசியல் செய்கிறோம் என்கிறார்கள். சிறுபான்மை சமூகத்தினரை இவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். திருவண்ணாமலை கோவிலில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இதுதான் தமிழ்நாட்டின் மரபு. வேறு எந்த கோவிலிலும் முருகன் கோவில்களில் கார்த்திகை தீபம் என்பது மலையில் ஏற்றுவதில்லை, கோவில்களில் ஏற்றுவதுண்டு. கார்த்திகை தீபம் ஏற்றுகிற ஒரே மலை திருவண்ணாமலை தீபம். ஆனால் திருப்பரங்குன்ற மலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். உள்ளபடியே திரு திருமுருகன் திருப்பரங்குன்றத்தில் மலை அடிவாரத்தில் தான் இருக்கிறார். அது ஒரு குடைவரை கோயில். கோவிலுக்குள்ளே குடைந்து முருகன் சிலை அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த கோவிலின் உச்சிக்கும் முருகனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
திருப்பரங்குன்றத்தில் முருகனின் இருப்பிடம் மலை உச்சியில் கிடையாது. பழனி மலையிலே பழனி ஆண்டவரின் இருப்பிடம் என்பது மலை உச்சியில் இருக்கிறது. ஆனால் திருப்பரங்குன்றத்திலே மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் ஆலயம்தான் இருக்கிறது. சிவபெருமானுக்குத்தான் கோவில் இருக்கிறது. ஒரு புறம் காசி விஸ்வநாதர் ஆலயம், இன்னொரு புறம் சிக்கந்தர் தர்கா உள்ளது. அங்கே ஒரு மசூதியும் உள்ளது. அவர்கள் யார்? அதே மண்ணில் பிறந்தவர்கள் தான். முஸ்லிம்கள் யார்? அரேபிய நாடில் நாடுகளிலிருந்து வந்தவர்களா? அதே மண்ணில் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தவர்கள், தலித்துகளாக இருந்திருப்பார்கள், அல்லது வேறு ஏதேனும் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள். அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களுடைய பூர்வீகம் அது. அந்த பூர்வீகத்திலே அவர்கள் தங்களுக்கான வழிபாட்டு தலங்களை அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். அவர்களை அந்நியர்களைப் போல சித்தரிப்பதும், எதிரிகளைப் போல காட்டுவதும், அவர்களுக்கு எதிரான அச்சுறுத்தலை செய்வதும் எந்த வகையிலே நியாயம் என்று நாம் கேட்கிறோம். ஆனால் நம்மை அவர்கள் இந்துக்களின் விரோதிகள் என்று சித்தரிக்க முற்படுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சங்கிகளின் அரசியல் சித்து விளையாட்டுகளில் இந்த ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், உழைக்கிற மக்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது, சீரழிந்து விடக்கூடாது என்று நாம் கவலையுறுகிறோம்.